Very good morning to all. So நம்ம பார்த்தீங்கன்னா SRB. So SRB examination அஃபிஷியலாக வந்து ஹால் டிக்கெட் அப்படின்றத இன்டர்வியூக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளே வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் இது ஸ்கேம் பற்றி பேசுங்க, என்ன இஷ்யூன்னு சொல்லுங்கள், ஏன் போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. நம்மளுமே இப்போ இல்லை, ஸோ எக்ஸாமினேஷன் முடிஞ்ச அன்றைக்கே நீங்கள் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், என்னென்ன பேசியிருக்கோன்றது தெரியும். ஸோ என்ன தான் நம்ம ஒரு லெவலுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசிவிட்டு நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ நம்ம தான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து கைடன்ஸ் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து அந்த ரியாலிட்டியை தான் ஃபேஸ் பண்ணுமே தவிர உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உள்ள கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு வைலன்ஸ் க்ரியேட் பண்ணுற லெவலுக்கு நம்ம வந்து சேனல் நடத்தலை. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ப்ரைவேட் தனியார் துறையினுடைய நிறுவனங்களில் இந்த இத்தனை கேள்விகள் வந்து கேட்பாங்க, கணித பாடத்தில் இத்தனை கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம சேனல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இஷ்யூஸ் பற்றி பேசியிருந்தோம். நீங்கள் வந்து அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே இன்டர்வியூ நடத்துகிறோம் அப்படின்றத அஃபிஷியலாக கூட்டுறவுத்துறையே பண்ணும்போது நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து ஒரு சிலர் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரியான தவறான பாதைகளில் உள்ளே வந்திருந்தாலும் கூட மெரிட்டில் நிறைய மாணவர்கள் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசபிலிட்டி பர்சன் வந்து 106 கேள்விகள் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அப்படின்றப்ப நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நிறைய பேர் மெரிட்டில் மார்க் எடுத்திருக்காங்க, 152, 153, 156லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களாம் ஒரு ஒரு இதில் வந்து பார்க்கும்போது மதிப்பெண்களை எடுத்து உள்ளே போகிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கைடன்ஸும் நம்ம கொடுத்து தான் ஆகணுன்ற கேட்டகரியில் தான் நம்ம இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். ஸோ இன்டர்வியூ லெவலுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக என்ன டிசிஷன் வருது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நேர்முக தேர்வுக்கான அனுமதி சீட்டு வெளியீடுன்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு உதவியாளர் பணி நேர்முக தேர்வுக்கான அனுமதி சீட்டு வெளியிடப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் தலைமை கூட்டுறவு சங்கங்களில் வங்கிகளில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்காக மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தால் கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி அறிவிக்கை வெளியிடப்பட்டு அதற்கான எழுத்துத் தேர்வு அக்டோபர் 5ஆம் தேதி சென்னையில் நடத்தப்பட்டது. எழுத்துத் தேர்வின் முடிவுகள் கடந்த நவம்பர் 6ஆம் தேதி மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நவம்பர் 15ஆம் தேதி சென்னையில் உள்ள மத்திய தோல் நிறுவனம் CIT வளாகம், தரமணி, சென்னை 113 என்ற முகவரியில் நடைபெறவுள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி ஒரே நாள்லேயே டோட்டல் கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு கேண்டிடேட்டுக்கு நல்ல ஒரு தேர்வாளராக இருக்காங்க, அவங்கள வந்து அனலிசிஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்றப்ப கண்டிப்பாக ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக இன்டர்வியூக்கான டைமிங் வந்து இருக்கணும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த செலக்ட் ஆகிருக்க அத்தனை கேண்டிடேட்டுக்கும் ஒரே நாளில் இந்த இன்டர்வியூன்றதை கண்டக்ட் பண்ணுறாங்கன்றப்ப ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றது நம்ம ஃபைனல் ரிசல்ட்ஸ் தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அது சம்மந்தமாக நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து பார்க்கலாம். இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள அனுமதி சீட்டை மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் இணையதளத்திலிருந்து tncoopsrb.in பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என கூட்டுறவுத்துறையின் மாநில ஆள்சேர்ப்பு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ ஆட்சேர்ப்பு மையம் தான் இதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கு. பதிவாளர்கிட்ட தான் எப்பயும் இந்த இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இந்த முறை ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக வந்திருக்குன்றதை சொல்லியிருக்காங்க.
நேர்முக தேர்வுக்கான அனுமதி சீட்டு வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான கைடன்ஸ் அப்படின்றத ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்றத நம்ம அனலிசிஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டிஆர்பி எக்ஸாமினேஷன், ஸோ அடுத்ததாக வந்து ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பிக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் ரிசல்ட்ஸ் அப்படின்றது வந்து அஃபிஷியலாக வெளியாகும். ஸோ இந்த இன்டர்வியூக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இது வரைக்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஃபிஷியல் வெப்சைட் தான் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான் செய்தி ஊடகத்துலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நவம்பர் 15ஆம் தேதி நேர்முக தேர்வு அப்படின்றத. ஸோ தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதனுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.